இரண்டாயிரத்தி பதினேழு ஆங்கில புது வருட பலன்கள். மேஷ ராசி. மேஷராசி அன்பர்களே, நீங்கள் எதிலும் மதியை பயன்படுத்தி முன்னேற்றம் காண்பீர்கள். செவ்வாயே உங்கள் ஆட்சி நாயகன். எனவே இந்த பூமி மீது உங்களுக்கு அளவற்ற பாசம் இருக்கும். உங்கள் ஆட்சி நாயகன் செவ்வாய் மற்றும் முக்கிய கிரகங்கள் சாதகமாக உள்ள நிலையில் இந்த ஆண்டு மலர்கிறது. எனவே இந்த ஆண்டு முழுவதும் மனதுக்கு பூர்த்தியை தரும் விதத்தில் சந்தோஷமாக அமைய எமது வாழ்த்துக்கள். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கிறார். அவர் மன நிம்மதியை இழக்க செய்திருப்பார். பல்வேறு தொல்லைகளை அனுபவித்திருப்பீர்கள். அத்தோடு அஷ்டமத்து சனிகாலம் என்பதால் எல்லையில்லா தொல்லைகளை அனுபவித்து வந்திருப்பீர்கள். பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி பதினேழு அன்று குரு பகவான் ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு செல்வது மிகவும் உயர்வான நிலையாகும். மேலும் குருவின் ஐந்தாம் இடத்து பார்வையும் சிறப்பாக உள்ளது. எனவே குரு குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரித்து சுப நிகழ்ச்சியை தருவார். செல்வாக்கு மேம்படும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், தேவைகள் பூர்த்தியாகும், எண்ணற்ற பல வசதிகள் கிடைக்கும். உத்தியோகத்தர்களுக்கு உயர்வை தருவார். ஆனால் பத்து மூன்று இரண்டாயிரத்தி பதினேழு முதல் முப்பத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி பதினேழு வரை குரு பகவான் வக்கிரமடைகிறார். இந்த காலகட்டத்தில் குரு பகவானால் நற்பலன்களை தர இயலாது போகலாம். நிழல் கிரகமான ராகு பகவான் ஐந்தாம் இடமான சிம்மத்தில் இருக்கிறார். அவரால் மனதில் ஏனோ இனம் புரியாத வேதனை குடிகொண்டிருக்கும். இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று இடம்பெயர்ந்து கடகத்துக்கு வருகிறார். இதுவும் சிறப்பான இடமல்ல. அங்கு அவரால் குடும்பத்தில் சிற்சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இன்னொரு நிழல் கிரகமான கேது தற்பொழுது பதினோராம் இடமான கும்பத்தில் உள்ளார். அவர் நல்ல பொருளாதார வளத்தையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுப்பார். குடும்பத்தில் மேன்மையை ஏற்படுத்துவார். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கும் ஆற்றலையும் அவர் தருவார். ஜூலை மாதம், அதாவது இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று அவர் பத்தாம் இடமான மகரத்துக்கு செல்கிறார். பத்தாம் இட கேதுவால் நன்மைகள் விளையாது. அவரால் உஷ்ணம், தோல் தொடர்பான உபாதைகள் வரலாம். எதிரிகளின் தொல்லைகள் ஏற்படும். சிலரது வீட்டில் பொருட்கள் களவு போக வாய்ப்புண்டு. இன்னொரு முக்கிய கிரகமான சனி இப்பொழுது எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அவரால் உறவினர்கள் வகையில் மனக்கசப்பும் கருத்து வேறுபாடும் ஏற்படும். சிலர் ஊர் விட்டு ஊர் செல்லும் நிலை உருவாகும். ஆனால் இந்த கெடுபலன்கள் அப்படியே நடக்கும் என்று கவலை கொள்ள வேண்டாம். காரணம், சனி பகவான் பத்து நான்கு ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு வரை வக்கிரமடைகிறார். இந்த காலத்தில் அவர் வக்கிரமடைந்தாலும் விருச்சிக ராசிக்குள்ளேயே இருக்கிறார். பொதுவாக அஷ்டமத்தில் இருக்கும் சனி பகவானால் நன்மை தர இயலாது. ஆனால் வக்கிரத்தில் சிக்கும் கிரகத்தால் சிறப்பாக செயல்பட முடியாது. இந்த வகையில் சனி பகவான் வக்கிரத்தில் சிக்கும்போது கெடுபலன்களை தரமாட்டார். அவர் பதினெட்டு பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு மாறுகிறார். இதுவும் சிறப்பான இடமல்ல. என்றாலும் அங்கு அவரால் முயற்சிகளுக்கு தடைகள் வரலாம். எதிரிகளின் இடையூறு தலை தூக்கும். பிறருக்கு கட்டுப்பட்டு போகும் நிலை உருவாகும்.
மேற்கண்ட நிலையிலிருந்து விரிவான பலன்களை இனிமேல் காணலாம். கடந்த ஆறு மாதங்களாக இருந்து வந்த பின்தங்கிய நிலை அடியோடு மறையும். இனி படிப்படியாக முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே அன்பு மேம்படும். உறவினர்கள் மத்தியில் இருந்த மனக்கிலேசம் மறையும். புதிய உறவு ஏற்படும். புதிய வீடு, சொத்து போன்றவை வாங்கலாம். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குடும்பத்தோடு புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீர்கள். உத்தியோகம். உத்தியோகத்தில் இருந்து வந்த மந்த நிலை மறையும். சுறுசுறுப்பு வரும். உங்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தவர்கள் தங்கள் தவறை உணர்வார்கள். வேலையின்றி இருப்பவர்களுக்கு முயற்சி செய்தால் வேலை கிடைக்கும். மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு சிலர் இடமாற்றம் காண்பீர்கள். அதுவும் விரும்பிய இடமாக அமையும். உங்கள் திறமை வெளிப்படும். ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதிக்கு பிறகு தனியார் துறையில் இருப்பவர்கள் முன்னேற்றம் காணலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு உண்டு. கோரிக்கைகள் நிறைவேறும். வியாபாரிகள். வியாபாரிகள் லாபம் அதிகரிக்கும். புதிய வியாபாரம் நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பிறகு நல்ல காலம். வேலையின்றி இருப்பவர்கள் புதிய தொழிலை துணிந்து தொடங்கலாம். எதிரிகளின் இடையூறு அவ்வப்போது வரும். ஆனால் அதை கேதுவால் முறியடித்து இருக்குமிடம் தெரியாமல் ஆக்கிவிடுவீர்கள். உங்கள் ஆற்றல் மேம்படும். கலைஞர்கள். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புகழ் பாராட்டு வரும். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை சற்று பொறுமையாக இருங்கள். அதன் பிறகு பணத்தோடு நற்பெயரும் புகழும் கிடைக்கும். அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகள் பொதுநல சேவகர்கள் வளர்முகமாகவே இருப்பார்கள். பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், ஆசிரியர்கள், வக்கீல் தொழில் புரிவோர் சிறந்த நிலையிலேயே இருப்பர். மாணவர்களுக்கு வெற்றி கிட்டும். மதிப்பெண் கூடுதலாக கிடைக்கும். மேல் படிப்பில் விரும்பிய பாடம் கிடைக்கும். சிலர் வெளிநாடு சென்று படிக்கும் வாய்ப்பை பெறுவர். விரும்பிய பாடம் கிடைக்கும். விவசாயம். விவசாயிகளின் விளைச்சல் அதிகரிக்கும். சிலர் நவீன விவசாயத்தை பயன்படுத்தி முன்னேற்றம் காண்பர். கால்நடைகள் நல்ல வளத்தை தரும். புதிய சொத்து வாங்கலாம். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். வழக்கு விவகாரங்களில் மெத்தனமாக இருக்க வேண்டாம். பெண்கள். குடும்பத்தில் உங்களுக்கு தனி கௌரவம் உண்டாகும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். பிறந்த வீட்டிலிருந்து பொன் பொருட்கள் வந்து சேரும். வேலை செய்யும் பெண்கள் நல்ல வளத்தை காண்பர். பெண் காவலர்கள் சிறப்பான பலனை பெறுவர். புதிய பதவி தேடி வரும். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். ஆனாலும் திறமைக்கு ஏற்ற கௌரவம் கிடைக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை சிறப்படையும். விபத்து பயம் அறவே நீங்கும். மருத்துவ செலவு பொதுவாக குறையும். கேதுவால் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு பித்தம், மயக்கம் போன்ற உபாதைகள் வரலாம். பரிகாரம். சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்கள். காக்கைக்கு அன்னமும் குதிரைக்கு கொள்ளும் போடுங்கள். ஊனமுற்றவர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் இயன்ற உதவிகளை செய்யுங்கள். சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் தடைகளை உடைத்து முன்னேற்றத்துக்கு அருள் தருவார். ராகு காலத்தில் பைரவருக்கு பூஜை செய்யலாம். ஆகஸ்ட் மாதத்திலிருந்து துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தில் விளக்கு போட்டு வழிபட்டு வாருங்கள். அனைவருக்கும் இனிய இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புது வருட வாழ்த்துக்கள்.